அசோக்நகர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் படித்த பொருளாதாரத்தில் பின்தங்கிய முதல் பட்டதாரி மாணவிக்கு அன்னை வேளாங்கண்ணி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி சார்பில் மூன்று ஆண்டு இலவச கல்வி ஆணை வழங்கப்பட்டது. அன்னை வேளாங்கண்ணி கல்வி குழுமம் சார்பில் கடந்த முப்பத்தி ஏழு ஆண்டுகளாக பல்வேறு கல்வி சேவையை செய்து வருகின்றனர். அந்த வகையில் saidapet அன்னை வேளாங்கண்ணி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பல்வேறு தரப்பினர்களுக்கு தொடர்ந்து இலவச கல்வி ஆண்டுதோறும் வழங்கப்பட்டு வருகிறது. அதன் தொடர்ச்சியாக சென்னை அசோக் நகரில் உள்ள அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு முடித்த மாணவி ஒருவர் தொடர்ந்து மேற்படிப்பு படிக்க முடியாமல் இருந்து வந்துள்ளார். மேலும் முதல் பட்டதாரியாக உள்ள அந்த மாணவியின் கல்வி தொடர்பாக அரசு பள்ளி தலைமை ஆசிரியரின் வேண்டுகோளுக்கிணங்க இன்று அன்னை வேளாங்கண்ணி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி சார்பில் மாணவியின் மூன்று ஆண்டுகள் கல்வி செலவு ஏற்கப்பட்டது. அதன்படி அன்னை வேளாங்கண்ணி கல்வி குழுமத்தின் செயலாளர் டாக்டர் dev anand அசோக்நகர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு நேரடியாக சென்று மாணவிக்கு மூன்று ஆண்டுகளும் கட்டணமின்றி படிக்கும் ஆணையை வழங்கி மாணவியை பாராட்டினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய கல்லூரி செயலாளர் dev anand கூறுகையில், இதுபோன்ற ஏராளமான மாணவர்களுக்கு ஆண்டுதோறும் உதவி செய்து வருகின்றோம். அந்த வகையில் இந்த மாணவிக்கும் மூன்று ஆண்டுகளும் ஒரு ரூபாய் கூட கல்வி கட்டணமின்றி பிகாம் வணிகவியல் படிப்பிற்கான மாணவர் சேர்க்கை ஆணை வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
அசோக்நகர் கவர்மெண்ட் ஹைஸ்கூலில் வந்து இருக்கிற ஒரு மாணவிக்கு வந்து நாங்கள் மூன்று ஆண்டுகள் அந்த மாணவி படிப்பதற்கு ஒரு அஹ், இலவச ஆணையை வந்து நாங்கள் இன்றைக்கி வாங்கியிருக்கோம். ஸோ இந்த அசோக்நகர் அஹ், அரசு பள்ளியிலேருந்து நிறைய பிள்ளைகள் வந்து எங்கள் கல்லூரிகளில் நிறைய வருஷம் வருஷம் படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அந்த டீச்சர்ஸ் அப்புறம் அந்த ஸ்கூலோட ஹெச்எம் தமிழரசி மேம் அவங்களுக்கு வந்து ஒரு நன்றி தெரிவிக்கிறதுக்காக நாங்கள் இன்றைக்கி இந்த ஒரு முயற்சி நாங்கள் எடுத்திருக்கோம். ஸோ இந்த ஸ்கூலில் வந்து ரொம்ப டிசிப்ளினான ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, நிறைய ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்குறாங்க, நல்ல திறமைகள் இருக்குது அந்த பிள்ளைகளுக்கு. ஸோ அந்த பிள்ளைகள் வந்து எங்கள் கல்லூரி மூலமாக முதல் பட்டதாரியாக இருந்தாலும் அவங்க வந்து லைஃப்பில் வந்து அடுத்த லெவல் போகிறதுக்கு வந்து தொடர்ந்து நாங்கள் நிறைய உதவிகள் வந்து நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். ஸோ அதில் ஒரு முக்கியமான விஷயமா இன்றைக்கி இந்த பள்ளியில் வந்து இந்த மாணவி அஹ், அவளுக்கு வந்து பிகாம் ஜென்ரல் படிக்கிறதுக்கு அந்த மூன்று ஆண்டுகளுக்கு நாங்கள் படிக்கிறதுக்கு இந்த வாய்ப்பை நாங்கள் வழங்கியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி நிறைய பிள்ளைகளுக்கு தொடர்ந்து எங்கள் அன்னை வேளாங்கண்ணி நிறுவனங்கள் வந்து செஞ்சுட்டு இருக்கு. ஸோ அதுக்கு இது இந்த தமிழரசி மேம் அவங்கள மாதிரி இந்த நல்ல உள்ளங்கள் நிறைய பேர் எங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்காங்க. ஸ்கூல் ஹெச்எம்ஸ் வந்து அவங்க ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கும் இந்த நேரத்தில் எங்களுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அன்னை வேளாங்கண்ணி குரூப் ஆஃப் க கல்லூரியிலிருந்து எங்களுடைய மாணவிகள் வந்து நிறைய பேர் வந்து அங்கே சேர்க்கை செய்யப்பட்டுள்ளன. இதனுடைய நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கல்லூரியை பொறுத்தளவில் எங்களுடைய மாணவிகளுக்கு கேரியர் கைடன்ஸ்லேருந்து நிறைய விஷயங்கள் வந்து எக்ஸ்போஷர் விசிட்டு, அடுத்து என்ன நிலைக்கு போகலாம் அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ் வந்து தொடர்ந்து எங்களோடு பயணித்து வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி வரக்கூடிய சூழ்நிலையில் எங்களுடைய மாணவிகள் ஒவ்வொரு மாணவிகளுக்கும் ஊக்கமளித்து அந்த சேர்க்கையாக இருக்கட்டும், எந்த ஒரு இடம் அளிப்பதில் இருக்கட்டும், எங்களுடைய மாணவிகளுக்கு அந்த நிர்வாகம் வந்து முதலிடம் அளிக்கிறது. அதன்படி யஸ்வினி என்ற மாணவிக்கு அந்த கல்லூரியிலிருந்து அந்த மாணவிக்கும் அந்த குடும்பத்தை குடும்பத்திற்கும் உதவும் வகையில் நிறைய உதவிகள் செய்கிறாங்க. அட்மிஷனும் கொடுத்துருக்குறாங்க. மகிழ்ச்சியாக இருக்குது. இன்றைய பொழுதுல யஸ்வினி என்ற மாணவிக்கு நேரடியாக அந்த சேர்க்கை அளிக்கப்பட்டு அதற்குரிய அந்த செக்ரட்டரி சாரே நேரில் வந்து ஒரு நன்றி தெரிவிக்கும் விதமாக எங்கள் பள்ளிக்கு வந்து கொடுக்கறதுல மிக மகிழ்ச்சியாக இருக்குது. எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களுக்கும் எங்கள் பள்ளிக்கும் இந்த நிகழ்வு வந்து ஒரு பெருமை தரக்கூடிய ஒரு நிகழ்வாக நான் கருதுறேன். தொடர்ந்து அந்த கல்லூரியோடும் அந்த கல்லூரி தொடர்ந்து எங்களுடைய மாணவிகள் அடுத்தடுத்த கட்டத்திற்கு எப்படி எடுத்து செல்லணும் அப்படிங்கிற ஒரு திட்டமிடுதல் கூட நாங்கள் வந்து வேளாங்கண்ணி குரூப் ஆஃப் செக்ரட்டரியோட கலந்து பேசி அடுத்த நிலைக்கு எங்கள் இந்த ஜென்ரேஷனை எடுத்து எப்படியெல்லாம் கொண்டு போகலாம் அப்படிங்கிறத நாங்கள் திட்டமிட்டிருக்கோம். இது ரொம்ப மக மன நெகிழ்வாகவும் மகிழ்ச்சியாக இருக்குது. எங்களுடைய மாணவி கூட அவள் வந்து கிளாட்ல தேர்வான பொண்ணு, அவள் நல்ல ஒரு டாப்பர். ஸோ அந்த நிர்வா நிர்வாகத்திற்கு அந்த கல்லூரி அவளுடைய கனவுகள் வந்து இன்னும் நிஜமாக போகுதுங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. அந்த மாணவிக்கும் அந்த கல்லூரிக்கும் எங்களுடைய பள்ளியின் சார்பாக ஒரு பாராட்டுதலையும் இன்னும் மேலும் வளர எங்களுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
என்ன கோர்ஸ் மேடம் கொடுத்துருக்காங்க? எந்த கல்லூரி பேர்?
அதாவது யஸ்வினி என்ற மாணவியை பொறுத்தளவுல அவ டாப்பரா இருந்தாலும் அவ வந்து பிகாம் ஜெனரல் கேட்டா அதே ஒரு கோர்ஸை கொடுக்கப்பட்டு எந்த ஒரு தொகையுமே இல்லை. அதாவது ஃப்ரீ எஜுகேஷனுங்கிற மாதிரி தான். அடுத்து உயர்கல்விக்கும் அவங்க வந்து அந்த மாணவிக்கு சப்போர்ட் பண்றோம் அப்படிங்கிற உறுதி கூட அளிச்சிருக்கிறாங்க. அது மகிழ்ச்சியா இருக்கு.
இது முழுக்க முழுக்க இலவச கல்வி தான் கொடுக்குறாங்க.
ஆஹ் கட்டாயம் இது வந்து முழுக்க முழுக்க அந்த மாணவியும் அந்த பெற்றோரையும் வைத்து முழுமையா எந்த தொகையுமே பெறப்படவில்லை. இலவச கல்வியை தான் வழங்கப்படுது அந்த மாணவிக்கு. அது எங்களுக்கு ஒரு பெருமை தரக்கூடிய செயலா இருக்கு. இது மாதிரி நிறைய மாணவிகளுக்கு எங்க பள்ளியில இருந்து போய் சேர்ந்திருக்கிறாங்க. ஆஹ் ஃபீஸ்ல வந்து ரொம்ப மிக குறைவாக ஃபீஸே இல்லாத மாணவிகள்லாம் நிறைய பேர் எங்க ப அந்த கல்லூரிக்கு சேர்க்கப்பட்டுள்ளன. இந்த இடத்துல நான் இந்த இந்த பகுதியை நான் வந்து பதிவு செய்ய விரும்புறேன்.
அதோட.